ஹாய் ஆல், எல்லாருக்குமே ஒருத்தவங்க இருப்பாங்க வாழ்க்கையில். அவங்க பயங்கரமாக நம்மளை ஏமாற்றிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அவங்கள கண்டிப்பாக நம்ம முகத்துக்கு முன்னாடி கொண்டு வரும்பொழுது அப்படியே அவ்வளோ ஒரு கோவம் வரும். அப்படி நம்பினேனே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றின தாட்ஸ் போய்க்கிட்டே இருக்கும். அவங்கள மறக்கவும் முடியாமல், மன்னிக்கவும் முடியாமல் படாத பாடுபட்டுட்ருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒருத்தவங்க மட்டும் இருக்க மாட்டாங்க, வாழ்க்கையில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய எண்ணங்களை நம்ம மனசில் வச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது நமக்கு தான் ஆக்சுவலாக அது ஒரு பிளாக்கேஜ் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே கோவம் தான் வரும். அஃப்கோர்ஸ் எனக்குமே அந்த கோவம் வந்தது உண்டு. சரிங்க, எனக்கு அந்த எண்ணங்கள்லேருந்துலாம் வெளில வரணும், ஒரே பாடாக படுத்துது, நைட்டும் பகலுமா அப்படியே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது, எப்படி நடந்தது, அப்படி இப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது, இது எப்படி தான் என் மைண்டை காம் டவுன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் வராங்க. என் கிளாஸ்லேயே மன்னிங்க அப்படின்னு சொன்னால் மன்னிக்கவே முடியல, அவங்கள நினச்சா கோவமாக வருது, எப்படி மன்னிக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரொம்ப சிம்பிளாக உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உங்களை விட்டு போகணும் அப்படின்னா ரொம்ப பார்க்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா விபாசனா மெடிடேஷன் தாங்க. அதாவது உங்கள் மூச்சு காற்று எப்படி போகுது வருதுன்னு கவனிக்கணும். இவ்வளோ சிம்பிள் தானா அப்படின்னு நினச்சிடாதீங்க, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இல்லை வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக போகிறதுக்கு முன்னாடி ஜான்வரி 20 வரும் 20ஆம் தேதியிலேருந்து 21 நாள் கிளாஸ் நடக்குது. காலையில் 5:15 to 6:15 1 மணி நேரம் மணி அட்ராக்ஷன் கிளாஸ் நடக்குது. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. விபாசனா மெடிடேஷன் இது வந்து புத்தர் 2500 வருடங்களுக்கு முன்னாடியே நமக்காக கொடுத்துட்டு போயிருக்கார். ரொம்ப ஒன்றுமே கிடையாது, ஒரு இடத்துல அமைதியாக உட்காரு, நீ உன் மூச்சு காற்றை கவனி, இவ்வளோதான் விஷயம். ரொம்ப கேட்க சிம்பிளாக இருக்குது தானே, உட்காந்து தான் பாருங்களேன். வடிவேல் சொல்கிற மாதிரி ஒரு நிமிஷம் சும்மா உட்கார்றது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம சும்மா உட்காந்தாலே கையில் ஃபோன் வச்சிட்ருப்போம். என்ன நினைப்போம், நான் சும்மா தானே இருக்கேன் அதனால் ஃபோன் பார்க்குறேன், நான் சும்மா தானே இருக்கேன் அதனால் டிவி பார்க்குறேன், இப்படி இதை தான் நம்ம நினச்சிட்ருப்போம். நம்ம கூட நம்ம தனிமையில் இருந்ததாக யாருக்காவது அப்படியே ஒரு மாதிரி தனியாக உட்காந்து ஃபோன் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அப்படியே உட்காந்துருங்க பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணி பாருங்கள். ஓகே, விபாசனா மெடிடேஷன்றது இங்கே ஒரு 10 நாள் தியானம். இது ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய சென்டர்ஸ் இருக்குது. 10 நாள் உள்ளே போயிட்டிங்கன்னா ஃபோனு எதுவுமே கிடையாது, நியூஸ் பேப்பர் எதுவும் கிடையாது, யார் கூடயும் பேசக்கூடாது, எதுவும் பண்ணவே கூடாது, மெடிடேஷன் பண்ணக்கூடாது, யோகா பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, சும்மாவே உட்காந்துக்கணும். சும்மாவே உட்காந்து உங்கள் மூச்சு காற்றை கவனிங்கன்னு சொல்லிட்டுவாங்க. அவ்வளோதான் விஷயம். எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு நாள் நமக்கு எல்லாமே ஞாபகம் வரும். எதெல்லாம் ஞாபகம் வரும்? மேலோட்டமாக எதெல்லாம் வந்து நமக்கு சின்ன சின்னதாக கஷ்டங்கள் கொடுத்ததோ அதெல்லாம் வரும். அப்புறம் ஆழ் மனசுலேருந்து பயங்கர எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம் வரும், வெளியில் வரும். அது மொதல் நாளே வராது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழுக, கண்ணீர், கோவமாக இப்படி தான் வரும். வர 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 4-5 நாளில் நம்ம எந்த நெகட்டிவும் உள்ளே கொடுக்க மாட்டோம். உள்ளே இருக்க நெகட்டிவ் மட்டும்தான் வெளியில் வருது. அப்போ என்ன ஆகும்னா உள்ளே இருக்க நெகட்டிவ் எல்லாம் அப்படியே தண்ணீர் மாதிரி ஒரு கலங்கின தண்ணீரை அப்படியே ஸ்டே பண்ணி விட்டுட்டா என்ன ஆகும், மேலே தெளிஞ்சிருமா? தெளிஞ்சு அந்த தண்ணி மட்டும் மேலே வந்துடும். அவ்வளோதான் விஷயம். அந்த மாதிரி தான் உள்ளே இருக்க நெகட்டிவ்ஸ் எல்லாம் மேலே வரும். நீங்கள் இப்போ டே டு டே லைஃப்பில் நம்ம நெகட்டிவை கொடுத்துக்கிட்டே இருக்கோம், இன்டேக் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு மனிதர்கள் பற்றி பொறாமப்படுறோம், பேசுகிறோம், கோவப்படுறோம், ஆத்திரப்படுறோம், எதோ பண்ணிக்கிட்டு அந்த நெகட்டிவ் சேர்த்துக்கிட்டே இருக்குமே தவிர அது ரிலீஸ் பண்ண மாட்டோம். அதுக்காக தான் இந்த டெக்னிக். என்னென்னா, அமைதியாக உட்காந்து தெளிய வைக்க போகிறோம் மனசை. தெளிஞ்சு மேலே உள்ள க்ளீனான தண்ணி மேலே வந்துடும், அழுக்கு கீழே படிஞ்சிரும். அந்த மாதிரி அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். நெகட்டிவ் எது மூலயமா வரும்? அழுக வரும், கோபம் வரும். இதெல்லாம் ஒன்ஸ் அதான் அந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு வந்துச்சுன்னா அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள நினச்சா கூட உங்களுக்கு கோவம் வராது. இதை நம்ம டே டு டே லைஃப்பில் சாதாரணமாக எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலான்னா, காலையில் எழுந்து எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பு. எப்போவுமே நான் சொல்கிறது எப்போவுமே ரெக்கமெண்ட் பண்ணுறது பிரம்ம முகூர்த்தம் டைமில் ஆழ் மனசுக்கு போய் கனெக்ட் ஆகிடுவீங்க. அதுக்காக தான் எல்லா பாடுமே என்னென்னா, உங்களுடைய ஆழ் மனசில் நீங்கள் கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், அவ்வளோதான். நீங்கள் கேட்குற வாழ்க்கை உங்கள் கையில். அதனால் அந்த ஆழ் மனசுக்கு கமெண்ட் பண்ணணும். அதுக்கு ஆழ் மனசு அமைதியாக இருக்கணும். உங்கள் மைண்டு முதல்ல அமைதியாக இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மைண்டை காம் டவுன் பண்ணுறதுக்கு உங்கள் மூச்சு காற்றை கவனிங்க, உட்காருங்க. 1 மினிட் ஃபஸ்ட்டு சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. டைமர் கூட செட் பண்ணிக்கோங்க. 1 மினிட், ஒரே ஒரு நிமிஷம்தான் அமைதியாக உட்காந்து உங்கள் மூச்சு காற்று எப்படி போகுது எப்படி வருது. நீங்கள் ஒன்றும் மூச்சு இழுக்கவும் வேணாம், வெளியில் விடவும் வேணாம். அது இயற்கையாக நடந்துட்டு தானே இருக்குது. இப்போ நான் பேசும்போதும் மூச்சு காற்று நடக்கும்போதும் அது பாட்டுக்கு நடக்கும். ஸோ அதை கவனிக்க தான் போகிறோம். நம்ம அப்போ விளையாடும் போதோ இல்லை பேசும்போதோ கவனிக்க மாட்டோம் அந்த மூச்சு காற்று எப்படி போகுதுன்னு. ஆனால் அதை உத்து நீங்கள் கவனிக்கும் பொழுது உங்கள் ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதாவது ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் உங்கள் ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்ணும்போது பாஸ்ட்டை நினச்சி ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. கடந்து போன காலத்தை நினச்சி ஃபீல் பண்ணி ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. ஒரு பர்சனை நினச்சா கோவப்படுவீங்கள்ல, இந்த மெடிடேஷன் பண்ண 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 அந்த ஞாபகங்கள்லாம் போயிடும். ஒரு காலகட்டத்தில் அவங்க நேரில் பார்த்தா கூட கோவம் வராது, போ அப்படின்ற மாதிரி மன்னிச்சு விட்டுருவோம். ஆக்சுவலி அது நமக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லதோ இல்லையோ நமக்கு நல்லது. அதனால் மறப்போம் மன்னிப்போம்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது ஈஸியாக நம்மளால் பண்ணிட முடியாது. ஸோ இந்த ப்ராக்டிஸை பண்ணுங்கள். உங்கள் மூச்சு காற்றை ஒரு 1 மினிட்லேருந்து ஆரம்பிங்க. 10 நாள் 1 நிமிஷம் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 11ஆவது நாள்லேருந்து 2 நிமிஷம், அப்படி டைமை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க. யாரெல்லாம் 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் தாண்டிட்டிங்களோ சூப்பர், வெல் ட்ரெயின்ட் அப்படின்ற மாதிரி. அப்புறம் 5 நிமிஷம், அதெல்லாம் பெரிய விஷயம். என் லைஃப்பில் நடந்த ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எனக்கும் அவ்வளோ அதான் என் வாழ்க்கையே உங்களுக்கு பாதி தெரியும். அதாவது எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் நிறைய ப்ராப்ளம் நடக்கும் இல்லையா? இதில் எங்களை that is brother இன்லா நிறைய ஏமாற்றிட்டார். எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா பாசமாக எல்லாத்தையுமே வந்து டேக் கேர் பண்ணிக்கக்கூடிய பர்சன். பட் சொத்து விவகாரம்னும் போது அது அஃப்கோர்ஸ் எல்லா வீட்லேயும் நடக்கிற பிரச்சனை தானே. அதை ஏமாற்றிட்டாங்க. பட் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ அவங்க நல்லா வெல் செட்டில். பட் நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு எனக்கு அவ்வளோ ஒரு அந்த ஸ்டேஜில் நான் அவ்வளோ ஒரு கோவத்தில் இருந்தேன். எப்போவுமே நினச்சாலே இப்படி பண்ணிங்க, நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு காலகட்டத்தில் அவரை நினச்சாலே அப்படி ஒரு கோவம் வரும் எனக்கு. அப்புறம் நான் எதெல்லாம் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்போ நான் மன்னிக்கிறேனோ அப்போ தான் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நான் அதை தெரிஞ்சுக்கிட்ட ஆரம்பித்த பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு ஏற்றுக்கவே இல்லை, எப்படி அவரை போய் நான் மன்னிக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆக்சுவலி அந்த டைமில் நான் யாரெல்லாம் நினச்சி கோவப்படுமோ அப்போல்லாம் என் பாடியுமே வந்து ஒரு மாதிரி வீக்கர் பாடி மாதிரியே இருக்கும், நோயாளி மாதிரியே இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பே இருக்க மாட்டேன், தூங்கிட்டே தூக்கமாக வரும். எனி டைமும் ஏதோ என் உடம்புல ஏதோ ஒரு நோய் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அப்புறம் தான் இப்போ தான் அதெல்லாம் எனக்கு புரியுது, இதெல்லாம் என் நெகட்டிவ் பிளாக்கேஜஸ் என் உடம்புக்குள்ளே நான் சுமந்துட்டு இருக்க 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 அது எல்லாமே என் செல்ஸில் படிஞ்சு எனக்கு ஒரு மாதிரி சுறுசுறுப்பே இல்லாமல் என் எனர்ஜி எல்லாம் பிளாக் பண்ணி என்னை ஒரு மாதிரி சோம்பேறி மாதிரியே ஆக்கி என்னை ஒரு நோயாளி மாதிரியே கிட்டத்தட்ட ஆக்கிடுச்சு. நார்மலாக இருந்த பர்சன் மாதிரியே இல்லை, இப்போ நான் இருக்க மாதிரி அப்போ இல்லை. அதுக்கப்புறம் இந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் டெலீட் பண்ணுற அந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணும்பொழுது அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவர் இப்போ நான் நினைக்கும் பொழுதும் எனக்கு போ அப்படின்ற மாதிரி, போ உன்னை மன்னிச்சு விட்டேன் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. ஏன்னா கோவம் அந்த கோவம் வர்றது கிடையாது. இப்போது எப்போல்லாம் நான் இதை மாதிரி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறனோ அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் ரொம்ப போட்டு பாடாக படுத்திருக்கேன். எனக்குமே இந்த ஸ்டேஜ்லாம் நான் கடந்திருக்கேன். ரொம்ப ஒரு ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க, இப்படிலாம் திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண எனக்கு தான் ஒரு மாதிரி ஆச்சு. ஸோ எல்லாத்தையும் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டிட்டு எனக்கு என்ன தேவை, நான் என்ன மேம்படணும், நான் என் லைஃப்பை என்ன பண்ணணும், இப்படி எல்லா இதுவுமே கான்ஷியஸாக சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண என்னுடைய பாடியில் நல்ல ரிசல்ட் கிடச்சிதுங்க. உண்மையாலுமே என்னோடய ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப கம்மி. இப்போ அந்த சீசனில் பார்த்திங்கன்னா நான் மயக்கம் போட்டு கூட விழுந்திருக்கேன், ரோட்டில் கூட ஒரு தடவை விழுந்துட்டேன். ஆனால் இப்போது அந்த ஹீமோக்ளோபின் இருந்தால் கூட I feel very energetic. உண்மையாக சொல்லணுன்னா அப்படி தான் இருக்கேன் நான். இப்போவும் வந்து என்கிட்ட நல்லா க்ளோஸாக பேசுகிறவங்க சில பேர் கேட்பாங்க, நீங்களே எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறீங்களா, இல்லை வீட்டில் ஏதாவது வேலைக்காரங்க வச்சு? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்லேருந்து, வீடியோஸ் எடிட்டிங்லேருந்து அண்டு இந்த கிளாஸ் ப்ரிப்ரேஷன்லேருந்து எல்லாமே நான் மட்டும்தான். காலையில் 3:30க்கு எழுந்தேன்னா கரெக்டாக இருக்கும் ஒர்க்ஸ் எல்லாமே. ஸோ இதை நான் பெருமிதத்துக்காக சொல்லலை, இல்லை நானுமே அப்படிலாம் இருந்தவ தான் இப்போது நான் எனர்ஜெட்டிக்காக இருக்கேன் அப்படின்றதுக்கு காரணம் தேவையில்லாத எண்ணங்களை ஹோல்ட் ஆன் பண்ணி வைக்கிறது இல்லை, அதை ரிலீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்றதை சொல்கிறதுக்காக தான் இந்த உதாரணத்தை நான் சொன்னேன்.
ஸோ ஒருத்தவங்களை மன்னிக்கிறதுனால அவங்க நல்லா இருக்காங்களோ இல்லையோ, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மன்னிச்சே ஆகுங்க. அவங்கள தூக்கி தூரமாக வச்சிடுங்க. அண்டு உங்களுடைய பிளாக்கேஜஸை நீக்கிடுங்க. கண்டிப்பாக நான் மெடிடேஷன் பண்ணுங்கள். ஒரு 1 மினிட்லேருந்து ஆரம்பிங்க டெய்லியும், அப்புறம் டே பை டே இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எப்போ வேணால் பண்ணலாம், நீங்கள் அதை கவனிச்சா போதும். அண்டு உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.